பொங்கலூர் மணிகண்டன், இந்த பிரச்சனையை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? இந்த கோரிக்கை பாமகவின் நீண்டகால கோரிக்கை, ஆனால் ஒரு அழுத்தம் தரப்படுது. இன்னைக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் சில தகவல்கள் வருது, அதுக்குள்ள ஒரு சிக்கல் இருக்குன்னா இது அரசியலா எப்படி பாக்குறீங்க பொங்கலூர் மணிகண்டன்?
அதாவது அரசியல் நெருக்கடி அழுத்தம் என்பது ஒவ்வொரு காலகட்டத்திலுமே மாறாமல் தான் இருக்கு. இப்போ வன்னியருக்கான இடஒதுக்கீடு என்பது நியாயமான ஒன்றுதான். அவங்க நீண்ட காலமாக போராடி வந்தாங்க. போராட்டம்னா ஓரு ஆண்டு இல்லை, கிட்டத்தட்ட நாற்பது நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக போராடி அவர் கேட்டு வகித்து கொண்டு வந்தே கோரிக்கை. நான் ஒண்ணு சொல்றேன், எனக்கு நினைவுபடுத்த விரும்புறேன். அதாவது இப்ப அரசியல் நெருக்கடியை பத்தி சொல்லனால நான் சொல்ல வரேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சார். கட்சி ஆரம்பிச்ச போது அவர் தாராபுரத்துல வந்து ஒரு பொதுக்கூட்ட மேடையில் பேசுறார். அவர் சொன்ன வார்த்தை மேடையில கோவை செய்யன் அவர் எம்எல்ஏ அவர் போட்டிருக்கார், நான் ஆட்சிக்கு வந்தால் இங்க பெரும்பான்மையான கொங்கு வேளாண் சமுதாயத்தை எஃப்சியிலிருந்து பிசி ஆக்குங்கன்னு சொல்றார். கருணாநிதி அவர்கள் உடனடியாக பயந்து உடனே அவரே பிசிஏ பண்ணார். அதே தான் எண்பத்தி ஒண்ணு நடந்தது. எண்பத்தி ஒண்ணு அதே மாதிரிதான் பாமக செய்த நெருக்கடியை கண்டு பயந்து திமுக அன்னைக்கு கொடுத்த உண்மை. இப்போ சொல்றேங்க, விக்கிரவாண்டி தேர்தல் வந்தது இப்ப இல்ல, போன முறை
ஏன் அதிமுக பயப்படலையா சார்? அதுல ஒன்று இல்ல இல்ல அது இல்ல அது ரவீந்திரன் துரைசாமி விளக்குவார்.
சார் அதிமுக இல்ல அந்த அரசியல் நெருக்கடி சொல்றேன். இப்போ அரசியல் நெருக்கடியா நீ அதிமுக
அதை செய்யாமல்
இல்ல அது சொல்லிட்டுங்க.
அப்ப கிறிஸ்தவ
தவிர்த்திருக்க முடியாதா
அதாவது இல்ல இல்ல அந்த நெருக்கடியை நீங்க வந்து அதிமுக சொன்னீங்கன்னா திமுக வந்து அந்த நெருக்கடியை சார் நான் பேசுறேன் சார், ரவீந்திரன் சார் நீங்க பேசாம இருங்க, நான் பேசுறேன், தயவு செய்து
நாடார்களை பிசி ஆக்குனது எம்ஜிஆர் பயந்து கோழைத்தனமா கொடுத்தாருன்னு சொல்றீங்களா? கலைஞர் பயந்து கொடுத்தாருன்னா கிறிஸ்தவ நாடார்களை பிசியில எம்ஜிஆர் சேர்த்தது கோழைத்தனம்னு சொல்றீங்களா? அதை சொல்லுங்க.
பொங்கலூர் மணிகண்டன்?
பேசாம இருங்க. அதாவதுங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரும்போது போன இடைத்தேர்தல திரு ஸ்டாலின் என்ன சொன்னாருங்க? அவராக விரும்பி என்ன சொன்னார்? பதினைந்து சதவீதம் உள்ஒதுக்கு தரேன்னு சொன்னார் இல்லைங்களா? அவர் ஆட்சி வந்தார் என்னாச்சு? அதிமுக பத்து புள்ளி அஞ்சு கொடுத்த பிறகு இசைவேள சமுதாயத்தை சேர்ந்த இவர் ஒருவனை ஒருவரே வழக்கு போட்டு தடுத்து நிறுத்துறாங்க. தடுத்து நிறுத்தி விட்டு வன்னியர் சமுதாயத்தை வேண்டும் என்று ஏமாத்துறாங்க. அப்ப காரணம் என்ன? முழுக்க முழுக்க அரசியல் இது. நீங்க நான் சொல்ல ஒரு சமுதாயத்துக்காக பேசுறேன்
சார் அதுதான் அரசியல்னா திரு பொங்கலூர் மணிகண்டன் பத்து புள்ளி ஐந்தை கொடுத்த பிறகு இன்றைக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை பற்றிய இபிஎஸ் ஓட நிலைப்பாடு என்ன? இன்றைக்கு இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்து இருக்கு.
சார். அதாவது இல்ல இல்ல
இப்ப இன்னைக்கு ஆர்டிஐ டேட்டா வந்திருக்கு. இத பத்தி ஒரு அறிக்கையோ தகவலோ அதிமுகவிடம் இருந்து வருதா
சரி சார், பத்து புள்ளி அஞ்சு அவர் கொடுத்த போது தமிழ்நாட்டுல பல்வேறு அரசியல் கட்சி நிலைப்பாடு என்ன? யார் ஊடக நிலைப்பாடு என்ன பேசுனாங்க பாருங்க.
இல்லை, அது யுனானிமஸாக இயற்றப்பட்ட சட்டம் தான்.
அன்றைக்கு எல்லாமே தூண்டி விட்டாங்க சார், தூண்டி விட்டாங்க, எல்லாரும் சேர்ந்து தூண்டி விட்டாங்க. எல்லாமே எல்லா சமுதாயத்தையும் தூண்டி திமுக பின்னணி
சட்டமன்றத்தில் எல்லாரும் சேர்த்து பண்ணது தான்.
சார்? நீங்க எல்லாத்தையும் திமுகவா மாத்தலாம், அது உங்க
இருந்து கொண்டு எல்லா சமுதாயத்தையும் தூண்டி விட்டு
இல்ல, அதாவது பொங்கலூர் மணிகண்டன், நீங்க சப்ஜெக்டுக்குள்ள வாங்க.
அரசியல் பார்வை. பாயிண்ட் இல்ல
எல்லாத்துக்கும் திமுக
சார் சப்ஜெக்ட்ல
இல்ல அவர் அவர்கிட்ட பேசிடுறேன்.
திமுகன்னு சொன்னா நான் பேசணும்.
சார் சப்ஜெக்ட் அதாவது நீங்க
பொங்கலூர் மணிகண்டன், நான் என்னோட பாயிண்ட் என்னன்னா, இல்ல சார், இல்ல இப்ப ஆர்டிஐல ஒரு தகவல் வந்திருக்குங்க, ஆர்டிஐ தகவல் இருக்கு, அது சில புள்ளி விவரங்களை கொடுக்குது.
அதிமுக செய்தி தொடர்பாளர் அல்ல, அதிமுக செய்தி தொடர்பாளர் அல்ல, எடப்பாடி நரித்தனம் பண்றான். அதுல
பாமக தொடர்ந்து கேட்கிறாங்க பத்து புள்ளி ஐந்து, அதுல நின்னுட்டு இருக்காங்கல்ல. இதுக்கு இடையில கொடுத்துட்டு போன அதிமுகவோட நிலைப்பாடு என்னன்ற கேள்வி இருக்குல்ல, அதுக்குள்ள அரசியல் இல்லையா?
சார் ஆர்டிஐ கொடுத்தது உண்மையிலேயே ஒரு மோசடியான ஒன்று.
அது மணிகண்டன் சொல்ல முடியாது.
ஏன்னா இந்த இடஒதுக்கீட்டு கோரிக்கையை, இந்த இடஒதுக்கீடு கோரிக்கையை இல்ல மழுங்கடிக்க செய்ய வேண்டும்.
அதை அதிமுக செய்தி தொடர்பாளர் தான் சொல்ல முடியும்.
வன்னியர்கள் போராட்டம் பெரிதாக வந்துவிடக்கூடாது, மற்ற சமூக மத்தியில ஒரு சாதி ரீதியான பிரச்சனையாக உருவாக்க வேண்டும் என்று திட்டமிட்டு திமுக அரசு செய்திருக்காருங்க. இப்ப நீங்க அதிமுக பத்தி விடுங்க. இப்ப ஆட்சி இருக்கிறது யாரு சார்?
ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்துன்னு வந்த ஒரு மசோதா இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் அரசியல்.
அதிகாரம் இருக்கிறது யாரு? விக்கிரவாண்டி இடத்துல நீங்க சொன்னீங்க இல்லையா? இல்ல விக்கிரவாண்டி தேர்தல் அதிமுக சார், அதிமுக தோத்து போச்சு, செய்யல விடுங்க.
இல்ல, தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு மசோதா எடுத்துன்னு வந்தீங்கல்ல,
விக்கிரவாண்டி தேர்தல்ல வாக்குறுதி அளிச்சு சார் இருங்க, விக்கிரவாண்டி தேர்தல வாக்குறுதி கொடுத்தீங்க,
இல்ல அவர் பேச
அதுதான் வந்து அரசியல்.
ஆட்சிக்கு வந்தீங்க, ஏன் செய்யல? ஓ மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் எண்பத்தி ஆறு
இல்ல பொங்கலூர்
நாங்க இப்ப வரைக்கும் செய்ய
வயசு பெரியவர்
மணிகண்டன் இருங்க இருங்க பாயிண்ட் இருங்க, ஒரே ஒரு நிமிஷம்.
மாட்டேன்னு எங்கேயும் சொல்லல.
பொங்கலூர் மணிகண்டன், ஏதோ பாமக இன்றைக்கு திமுகவை மட்டும் அவங்க சொல்லல, அவங்க கேட்பது முப்பது ஆண்டுகளாகவே அவங்க இந்த இருபது சதவீத இடஒதுக்கீட்டை ரீவிசிட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, மதிப்பிடணும்னு நினைக்கிறாங்க.
இல்ல
முப்பது ஆண்டுகளாகவே எங்களுக்கு பலன் இல்லைன்றாங்க. அப்ப அதிமுகவுக்கு அதுக்கு பொறுப்பு இல்லையா?
சார்? விஜய் விஜயன் சார், ஐம்பத்தி ஏழு ஆண்டு திராவிட ஆட்சி பத்தி கூட நான் அன்பு பேசுறாரு, அது பேசதான் செய்வாங்க, எல்லாத்தையும் பேசுவாங்க. நான் சொல்றது அதிகாரத்தில் உள்ள திமுக, செய்ய வேண்டிய இடத்தில் உள்ள திமுக ஏன் மௌனம் சாதிக்கிறீங்க? ஏன் கண்டுக்கலாம் போகுது? இப்போ அண்ணன் பாலு சொன்னார் இல்லைங்களா, பல முறை நேரில் வரவழைத்து இந்த வாக்குறுதியை நிறைவேற்றுகிறோம் என்று சொல்லி ஏமாற்றுவது ஒரு முதலமைச்சர் செய்கிற நியாயமான விஷயமா யோசிச்சு பாருங்க நீங்க.
ம் ம்
அப்படி ஒண்ணும் இல்ல.
அதாவது பொங்கலூர் மணிகண்டன், நான் ஒரு வார்த்தை குறுக்கிட்டு பேசட்டுமா?
திமுக சொல்லுங்க
அதாவது ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஏன் மசோதா எடுத்துன்னு வந்தீங்கன்னா பதில் சொல்ல.
இல்ல தயவு செய்து அந்த இல்ல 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 இல்ல
ஆனா ஒரு நிமிஷம், ஆனா ஒரு நிமிஷம் அல்ல, அவர்கிட்ட நான் இப்ப சொல்லணும்.
சார். சார் நீங்க இல்ல இல்ல
அந்த வாதத்தை அனுமதிக்க முடியாது
இல்லனா
அதாவது சொல்றது
தமிழ்நாட்டுல.
அப்போ
தமிழ் இல்ல இல்ல
நான் சொல்றது
வேணும்னு அந்த
இல்ல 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 இல்ல
எப்பவா இருங்க
மசோதா
அப்ப அந்த கேஸ் தோத்து போ.
சார், எப்பவா
நிறைவேற்றலனா ஒரு நிமிஷம், ரெண்டு
நான் நான் அந்த கேள்வி வைப்பல,
ஆயிரத்தி சார் ஒரு நிமிஷம்
ஒரே நிமிஷம்.
அந்த கேள்வி வைப்பட வைக்க மாட்டேனா?
அதாவது
நீங்க இருங்க,
மதியம் மதியம் சார் சொல்றேன்,
வேணும்னே எடுத்துன்னு வந்த ஒரு மசோதா அது. அதாவது
எங்க நண்பருக்கு
மதியம் சார் ஒண்ணு சொல்றேன், மதியம் சார் ஒரு நிமிஷம்,
மசோதா எடுத்துன்னு வந்து தேர்தல்
இல்ல இல்ல
ஒரே நிமிஷம் நான் ஒண்ணு சொல்றேன்
பிரச்சாரத்துல ஓபிஎஸ், ஆர் வி உதயகுமார் எல்லாரும் பிரச்சாரத்துக்கு போய் பேசும்போது என்ன
இல்ல.
சார், நான் சொல்றேன்.
சொன்னாங்க? எல்லா
சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.